Hi friends, welcome to Durgaamma samayal. இன்றைக்கி ஒரு சூப்பரான chutney recipe தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த சட்னியை சாப்பிட பத்து தோசை பத்தாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் சட்னி. நீங்களும் செய்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி பூண்டு, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், அஞ்சு வரமிளகா, ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி, இதெல்லாம் ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம், கடைசியாக புளியை போட்டு நல்லா வதக்கி எடுக்கணுங்க. இந்த சட்னி எங்கள் வீட்டில் ரொம்ப ஃபேவரட் சட்னிங்க. தோசை, இட்லி, கஞ்சி இருக்குங்களா, அந்த ஜுரம் அடித்தவங்களுக்கு கஞ்சி வச்சு கொடுப்பாங்கள, அதுக்கு எல்லாம் சூப்பரான காம்பினேஷனுங்க இது. கண்டிப்பாக செய்து பார்த்துட்டு எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வதக்கணுங்க. பூண்டும் வெங்காயம் நல்லா சுருளை வதங்குற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலர் மாறணுங்க. இப்போ புளி ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஆற வச்சு அரைச்சிக்கலாங்க. அரைச்சி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான சட்னிங்க, கண்டிப்பாக நீங்கள் செய்து பாருங்கள். என்னடா திரும்ப திரும்ப இதே சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நீங்கள் செய்து சாப்பிட்டு ஒரு முறை செய்துட்டிங்கன்னா அடிக்கடிக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க உங்கள் வீட்டில். ரொம்ப சிம்பிளான சட்னி தாங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் அப்படியே நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த சட்னியை தாளிக்கவே தேவையில்லைங்க, அப்படியே அரைச்சி டைரெக்டாக சாப்பிட வேண்டியதான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தோசை நீங்கள் செய்து கொடுத்துட்டே இருந்தால் சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இட்லிக்கும் செம்ம காம்பினேஷன். நீங்களும் இதே மாதிரி செய்து பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
Thanks for வாட்சிங்.